திருச்சிற்றம்பலம். தொண்டின் முதிர்வே பணிவு. திருமுறை சிறுகதை. பாண்டிய நாட்டின் நான்மாடக் கூடலில் மதுரை எம்பதியில் சைவத்தை விளங்கச் செய்த பாலறாவாயர் திருஞான சம்பந்தர் முத்துமணி சிவிகையிலே திருத்தொண்டர் குழாத்துடன் சண்பை நகர் திரும்பி வரும் வழியில் திருவையாறை சுற்றியுள்ள ஏழு ஊர்களில் ஆறாவது திருத்தலமாக வைத்து போற்றப்படும் திருப்பூந்துருத்தியில் அப்பர் பெருமான் மடத்தில் தங்கி திருப்பணிகள் பல செய்து வருகிறார் என்பதை அறிந்து அவரை காணும் பெரும் ஆவலிலே திருப்பூந்துருத்தியின் எல்லை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார் திருஞான சம்பந்தர். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ கோஷம் விண்ணதிர்ந்தது. பூந்துருத்தி எல்லையில் சைவ வேடம் தாங்கிய ஒரு பெரியவர் சிவகோஷத்தை ஓங்கி ஒலித்து கொண்டே அடியார் கூட்டத்தில் இணைந்து மெல்ல மெல்ல சிவிகை சுமப்பவர்களை நெருங்கி தானும் தன் தாழும் உடல் கொண்டு சிவிகையைச் சுமந்தார் அந்த சைவ வேடப் பெரியவர். முத்துமணி சிவிகை தன் தோளில் வைத்ததும் அச்சைவ வேடப் பொலிவு மிக்க பெரியாரின் கண்களில் அன்பு நீர் ஊற்றெடுத்து சிந்தை களிப்பை வெளிச்சமிட்டு காட்டியது. சோழ மன்னர் ஒருவர் துருத்தியை வைத்து பூசித்ததாலே திருப்பூந்துருத்தி எனும் பெயர் கொண்ட திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் அழகார்ந்த நாயகி உடனுரை மலர்வனநாதரை தன் சிந்தையால் வணங்கி உச்சி கூப்பிய கையராய் முத்துச் சிவிகையில் இருந்தபடியே தொழுது ஊர் எல்லையில் உள்ளே நுழைந்தார் திருஞான சம்பந்த பெருமான். நில்லாத நீர் சடைமேல் நிற்பித்தானே எனத் தொடங்கி புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே என்று அப்பர் தேவாரம் பாடியதை சிவபெருமான் ஞான சம்பந்தருக்கு உள்ளே ஒளி ஒளி காட்சியாக அந்த நேரத்திலே காட்டுகின்றார். சிந்தையார கண்டுகளித்த ஞானசம்பந்த பெருமானுக்கு பூந்துருத்தி பெருமானை அப்பனை உள்ள கோயிலில் இருத்தி கடும் துறவு பூண்டு அகமும் புறமும் தூய்மையாக ஊரும் கோயிலும் தூய்மையாக இருக்க ஒப்பற்ற தொண்டாய் உழவாரப் பணி செய்து வரும் அப்பரை காணவில்லையே, ஊரும் வந்துவிட்டதே என்ற சிந்தனை மேலெழ எங்குற்றார் அப்பர் என்று வினவினார் பாலறாவாயர் திருஞான சம்பந்தர். அடியேன் உம் அடிகள் தாங்கி வரும் பெருவாழ்வு வந்து எய்தப் பெற்று இங்குற்றேன் என்று சிவிகையின் கீழே ஒரு தேனான குரல் கீழிருந்து வர பெரும் பதைப்பு உள்ளம் எய்தியவராய் முத்துச் சிவிகையை இறக்கச் சொல்லி அதிலிருந்து விரைவாக இறங்கி சிவிகை சுமந்த பெருமையில் அகமும் முகமும் புலகம் பொங்கி வழிய திருநாவுக்கரசர் நின்றிருப்பதைக் கண்டு கண்ணீர் ஊற்றெடுக்க ஞானசம்பந்த பெருமான், அப்பரே சிவிகையை தாங்கள் சுமக்கலாமா என்று வினவ அப்பரும் பெண்ணில் நல்லால் உமையவளின் திருமுலைப்பால் உண்ட தங்கள் சிவிகையை சுமக்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
தரணி போற்றும் தமிழ் விரகரல்லவா தாங்கள். வல்ல மணரைவாதில் வென்று வழுதியின் கூண் நிமிர்த்தி வைகை புனலோடும் தென்னாட்டில் எல்லையிலா திருநீறு வளர்த்ததுமன்றி பண்புடைய பாண்டி மாதேவியார் பரிவும் குலச்சிறையார் நட்பும் பெற்று அன்று திருமறைக்காட்டில் தேற்றியனை விட்டுச் சென்ற சைவம் பாண்டிய நாட்டில் விளங்கச் செய்தபின் எல்லையில் சீர்பெற்ற தமிழ்நாடு செய்தவத்தால் அவதரித்த ஞான சம்பந்தர் அல்லவா தாங்கள் என்று தாழ்ந்து மறுமொழி அப்பர் திருவாய் மலர எல்லாம் தம்பிரான் ஈசன் சிறு செயல் என்று திருப்பூந்துருத்தி ராசகோபுரத்தை ஒரு முறை உச்சி கூப்பி தாழ்ந்து பணிந்து அப்பரையும் வணங்க முற்பட வாகீசர் வள்ளல் பெருமான் ஞானசம்பந்தர் வணங்கப் போகிறார் என்று தெரிந்ததுமே அவர் வணங்கும் முன் தாம் வணங்கி விடுகிறார். உடனிருந்த தொண்டரெல்லாம் புலங்கொண்டு ஹரஹர ஹரஹர சிவசிவ சிவசிவ என்று சிவகோஷம் விண்ணதிர தொண்டின் முதிர்வே பணிவு என்று காட்டி நின்ற ஞானாசிரியர்கள் இருவரையும் வணங்கி மகிழ்ந்தார்கள் தொண்டர் பெருமக்கள். இந்த அற்புதமான நிகழ்வை காட்டும் பெரிய புராண பாடல். பிள்ளையாரது கேளா பெருகு விரைவுடன் இழிந்தே உள்ளம் மிகு பதைப்பு எய்தி உடைய அரசினை வணங்க வள்ளலார் வாகீசர் அவர் வணங்கா முன் வணங்க துள்ளுமான் மறிக்கரத்தார் தொண்டரெல்லாம் தொழுது ஆர்த்தார். எம்பிரான் ஞானாசிரியர் புகலிவேந்தர் பாலறாவாயர் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.